பரிசு ரெண்டாயிரத்தி ஒண்ணு கொடுத்துருங்க. எல்கை பரிசு மூவாயிரத்தி ஒன்று ஆர் சின்னத்துறை எம்பலம் ஆர் சி துளசிராமன் பந்தய மாட்டினுடைய உரிமையாளர் ஆர் சி தமிழ்ச்செல்வன் மும்பாலை பட்டங்கள். பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டம் Pudupatti K M R K S P Ganapathi Medal Kanda Nandakumar. அடே சாரதி துணை சாரதிக்கு சுழற்கோப்பை அன்பளிப்பு வழங்குகின்ற கேடயம் வழங்கி சிறப்பிக்கின்ற முக்கியபுரம் சாரதி. மேலும் இரண்டாவது பரிசு நாற்பத்தி அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி அரிமளத்தை சேர்ந்த சலீம். அண்ணே மாதாங்குடி கிராமம் வந்தாச்சா? நிலையூர் தர்மராஜன் வயல் பில்லங்குடி பில்லங்குடி முத்தரையர்கள் நாற்பத்தி ஓராயிரத்தி முன்னூத்தி ஐம்பது we Selvaraj brothers Muthu Rajapuram முத்தரையர்கள். அதனை பெறுகின்ற மாட்டினுடைய உரிமையாளர் தஞ்சை மாவட்டம் பூக்கொல்லை காளிமுத்து கூடார் நினைவாக ரித்தீஸ்வரர். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி லெப்ட் inpu பதினெட்டாம். அந்த மாட்டிற்கு வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கின்ற வீரையாம்பலம் நினைவாக we Selvaraj brothers Muthu Rajapuram. Peerkalaikadu S P R Periyasamy Embalam Pillaiyarpatti Ratna travels Kannan Valara Manickam Moneeswaran. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி பீர்க்கலைக்காட்டை சேர்ந்த ராஜ மாணிக்கம். அந்த மாட்டிற்கு மேலும் வெற்றி கோப்பை வழங்கி கௌரவிக்கப்படுகின்றன. வீரையாம்பலம் நினைவாக we Selvaraj brothers Muthu Rajapuram. இப்ப நெடுமாறு இடையாத்தி மங்கலம் கஜேந்திர ஆசாரி நினைவாக மாணிக்க ராஜா. தேனி மாவட்டம் கூடலூர் பி எஸ் முருகன் நினைவாக சகுந்தலா வன ராஜா. அந்த மாட்டிற்கு மேலும் வெற்றி கோப்பை வழங்கி கௌரவிக்கப்படுகின்றன. அந்த கொடிகளே அவங்களுக்கு. அந்த மாட்டிற்கு மிக்சி வழங்கி சிறப்பிக்கின்ற கே பி கே டிராவல்ஸ் நாகுடி.
இப்ப எங்க அன்பு விழித்து சாரதி துணை சாரதிக்கு கேடயம் இருக்கு. அன்புக்கும் விழித்துக்கோ. எஸ்டி கன்ஸ்ட்ரக்ஷன் முத்துராஜாபுரம்.
இந்த கேரண்டி கார்டெல்லாம் கொடுக்குறாங்க அவங்களுக்கு.
தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை ஐயனார் சாமி துணை மதுரை மாவட்டம் திருப்பாலை விசால்.
வாடிவாசல்
வாடிவாசல் சிங்கவரம் வாடிவாசல் முத்திரை இருக்கீங்களா?
வாங்க, எல்லாரும் சேர்ந்து வாங்க.
மணக்காடு முத்தரையர்கள் இந்திய இளைஞர் நற்பணி மன்றம் சிங்கவனம் வாடி வாசல் முத்தரையர்கள்.
கவர் எடுத்துக்கிறீங்க.
அம்பலம் நினைவாக we Selvaraj brothers Muthu Rajapuram.
மேலாங்கம்மா.
அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி கொட்டக்குடி ஆதி பாரதி.
சேர்ந்து சேர்ந்து முடிச்சு இங்க கொடுங்க. எடுத்தாச்சா? கருவேப்பிலை வாய துறடா.
அந்த மாட்டிற்கு மேலும் வெற்றி கோப்பை வழங்கி கௌரவிக்கப்படுகின்றன. வீரையா அம்பலம் நினைவாக அப்படியே கேடை கேடை வீரையா அம்பலம் நினைவாக we Selvaraj brothers Muthurajapuram வெற்றி கோப்பை. மேலும்
inpu க்கு கொடுத்துருங்க. அதை
கோட்டாரிக்கு ஒண்ணு, உள்ளோட்டிக்கு ஒண்ணு. மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் நயன்தாரா, நெம்மேலிக்காடு பவித்ரா. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி மாவிளக்கிற்கு மேலும் வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கின்ற சு வீரையாம்பலம் நினைவாக we Selvaraj brothers Muthurajapuram. Veeraiya Ambalam நினைவாக செல்வராஜ் பிரதர்ஸ் முத்து லட்சுமி சண்முகம் அம்பலம். பட்டாங்காட்டை சேர்ந்த விஜயகுமார், விளானூரை சேர்ந்த வைத்திலிங்கம் சேர்மன். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி திருவிருத்தாபையன் சதீஷ்குமார். மூன்றாவது பரிசு வழங்கி கௌரவிக்கப்படுகின்றன. ஆளு கொடுத்தீங்கன்னா தூக்கிட்டு கிளம்பிடுவேன். சமுதாயம் சார்பாக நடத்தப்படுகின்ற பந்தயம் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஒரு லட்சத்தி ஒன்று வெள்ளி தட்டு வண்டி மற்றும் வெள்ளி தார்கரும்பு வழங்க காத்துக் கொண்டுள்ளார்கள். மேலும் அந்த மாட்டிற்கு வெற்றி கோப்பை வழங்கி கௌரவிக்கப்படுகின்றன. வீரையாம்பலம் நினைவாக we Selvaraj brothers.
நான்காவது பரிசு எடுங்க.
கொடி பரிசு.
கொடி பரிசினை வாங்கி வழங்கி சிறப்பு.
இது நீங்கள் தான் வரல, அதுக்கு இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க.